இந்தா நீ ஹெல்மெட் போட்டு வந்திருக்க, ரைட்டா? அதுக்கு பாராட்டி உனக்கு ஸ்வீட். அதோட சேர்த்து அதனால பாராட்டி ஜூஸு இது உங்களுக்கு. இந்தாங்க, இதை டாக் போடணும். இந்தாங்க, அப்புறம் நம்ம டாக் சேர்த்து கொடுங்க. ரைட், வாங்க, இங்க வாங்க. போடாம வந்துருங்க, ரைட்டா? என்ன பண்ணலாம்? அது ஹெல்மெட் உங்க உயிரை பாதுகாக்க தான் ஹெல்மெட், எங்களுக்காக போலீஸ்க்காக கிடையாது. இன்னைக்கு அதை வந்து எப்படி எடுத்துட்டு போய் ஸ்வீட்டு கொடுக்குறோம், அதோட சேர்த்து ஜூஸும் கொடுக்குறோம். நாளைக்கு வந்தால் கேக்கும் கொடுக்குறோம். ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நம்ம காசை போடுறோம்.
ஒரு கவிதை மாதிரி, காலம் நேரம் பார்க்காமல் உங்களை காவல் காப்பது நாங்க தாங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் எங்கள் கண். என்றும் கண்ணீர் சிந்தியது இல்லைங்க. கவலை எது இருந்தாலும் கடமையை மறக்க மாட்டோமுங்க. சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க. சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க. பக்கத்துல வீடு இருந்தாலும் பண்டிகை கொண்டாட முடியாதுங்க. பயமின்றி நீங்க இருக்க எங்க பணியை நாங்க எப்போதும் செய்வோமுங்க. பணியில் இருக்கும்போது பகலோ இரவோ ஓய்வோ உறக்கமோ கிடையாதுங்க. தமிழ் எழுத போறவங்களுக்கு ஏதாவது தேர்வு தேர்வு எழுத போறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தேடி போய் உதவி செய்வோமுங்க. மழையோ வெயிலோ மார்கழி குளிரோ எதுக்குமே மறைந்து இருப்பது இல்லைங்க. இயற்கை சீற்றம் எது வந்தாலும் இமையாய் பொதுமலை காப்போமுங்க. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் உழைப்போமுங்க, உழைக்கிறோமுங்க. படாமல் இருக்கும் சடலங்களுக்கு சொந்தக்காரன் இடத்திலே நின்று இறுதி சடங்கும் செஞ்சு நல்லடக்கமும் பண்ணுவோமுங்க. நாங்க கடுமையின்றி பணி செய்தால் களவும் அவலமும் பெருகுங்க. வெள்ளை துணியாய் எங்கள் வேலை, அதில் நல்ல தூய்மையும் இருக்குதுங்க. கொஞ்சமாக உரையை பார்த்து கொடுமைன்னு சொல்லாதீங்க, புரியுதா? கொஞ்சமாக கரையை பார்த்து கொடுமைன்னு சொல்லாதீங்க. அமைதியும் இங்குண்டு, போராட்டமும் இங்குண்டு. அடங்க போய் அடங்கியதும் உண்டு, அடங்கி போய் அடக்கியதும் உண்டு. மனிதரும் உண்டு, மகாத்மாவும் உண்டு, மகாத்மாவை போன்ற மனிதரும் உண்டு. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. இங்க ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க. இந்த ஐம்பது பேர் ஐநூறு பேருக்கு சொல்லணும். தஞ்சையை பொறுத்த வரைக்கும் யாரும் ஹெல்மெட் இல்லாம போகலை அப்படிங்கிறது எல்லாருக்காலையும் விழணும். இதனாலதான் அடிக்கடி எல்லாருமே கவர்மெண்ட் சொல்றாங்க, கலெக்டரும் சொல்றாங்க, டிஐ சார் சொல்றாங்க.